Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வாரத்துல என்ன நடக்க போகுது? அடுத்த வாரம் தான் இறுதி வாரம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்ப எப்படியோ நம்ம abi எல்லாருமே சேர்ந்து ராகவ காப்பாத்திடுறாங்க. அது தெரியாம இங்க முரளி எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுல டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலியோட வயித்துல இருக்கிற குழந்தைய ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மாத்திரைய கையில வச்சுக்கிட்டு அஞ்சலிக்கு குடுக்க ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அஞ்சலிக்கும் முரளிய பத்தின உண்மை சில விஷயங்கள்லாம் தெரிய வந்திருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அஞ்சலியோட ஃபேஸ் ரியாக்ஷன் இப்பெல்லாம் மாறி போயிருக்கு முரளி விஷயத்துல. இங்க நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா ராகவ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவ்வளவு நேரம் மண்ணுக்குள்ளாரே இருந்தார் இல்லையா? ஸோ அதனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு தன்னோட காதலை வெளிப்படுத்துறாங்க. ஸோ நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா ராகவுக்கு முத்தம்லாம் கொடுக்குறாங்க, காதலையும் ஏத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கண்டிப்பா போலீஸோட வந்து முரளியை அரெஸ்ட் பண்றதுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.